சீமானுக்கு நாகரிகம் என்றால் என்னவென்றே தெரியாது, விமர்சிக்கும் kaliyammal. அண்மையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய kaliyammal அவர்கள் தான் கலந்து கொண்ட நேர்காணலில் சீமானை விமர்சித்து பேசியுள்ளார். தத்துவ ரீதியாக சீமானுக்கு யாரையும் எதிர்கொள்ள தைரியமில்லை, அதனால்தான் தனிமனித தாக்குதலை செய்கிறார் என்று சீமான் மீது குற்றம் சாட்டியுள்ளார் kaliyammal. மேலும் அவர் பேசுகையில், சீமான் நாகரிகமாக யாரையுமே பேச மாட்டாரு. தனிநபர் தாக்குதல் மட்டுமல்ல, நல்ல ஒரு சொற்களையே அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அவரோட கட்சியில் இருக்கிறவங்களையே அவர் மோசமா விமர்சிப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை கருத்தியல் ரீதியா ஒடுக்க முடியாதுன்னா அவர் தனிநபர் தாக்குதல் தான் பண்ணுவாரு. அவரோட கட்சியில இருக்கிறவங்களே அவரோட பேச்சை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. எல்லா கட்சிக்காரங்களுக்குமே தெரியும் இவரோட சொல்லாடல் சரியில்லைன்னு என்று சீமானை விமர்சித்து பேசியுள்ளார் kaliyammal. சீமான் கட்சியிலிருந்து விலகிய kaliyammal கூடிய விரைவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் பரவி வருகின்றன.